ஹாய் யூவர்ஸ், நாம் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு மூவியோட நேம் வந்து விருந்து. இதை டைரக்ட் பண்ணது வந்து கண்ணன் தாமரக்குளம். ஆக்டர் வந்து அர்ஜுனு, நிக்கி கல்யாணி, கிறிஸ் தையார், முகேஷ், ஹரிஸ் பெரடி இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்காங்க. வந்து மலையாள, தமிழ் ரெண்டு மொழியிலுமே வந்து மூவி வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த மூவியோட கான்செப்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, நரபலி கொடுக்கக்கூடிய அந்த மூட நம்பிக்கை உள்ள மனிதர்களை வந்து சுட்டி காட்டவும், மேற்படி இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷன் வந்து இந்த மாதிரி நிலைக்கு போகாம, இந்த நரபலி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம நம்பிக்கையோட சொந்தமாக உழைச்சி முன்னேறணுங்கிற ஒரு கான்செப்டை வந்து வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதாவது இந்த நரபலி கொடுக்கறதுக்கு எதுக்கு முன்னாடி போகிறாங்க, தன் உயரத்தை வந்து மென்மேல உயரமாக போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நிலைக்கோசரம் தான் வந்து இந்த நரபலிங்கிற ஒரு குறுக்கு வழி இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது பிரயோஜனம் இல்லாத வழியாக இருந்தாலும் இந்த குறுக்கு வழியை பயன்படுத்தி நான் முன்னேறுவோம் அப்படின்னு நம்பிக்கை, மூட நம்பிக்கையில் இவங்க வந்து இந்த தப்பான செயலுக்கு ஈடுபடுறாங்க. நம்ம சொந்தமாக உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும், உழைக்காம எந்த நாளும் வந்து எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து இது முன்னே வச்சிருக்காங்க. சரி, இந்த மூவி பற்றி ரிவ்யூ அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு ஒரு கால் வருது. அந்த கால் வந்தோடனே நைட் வந்து அஞ்சாறு ஆள் துரத்திட்டு வராங்க. அதுலேயும் தப்பிக்க என்ன பண்ணுறாருன்னா, தன்னை தண்ணியில் வந்து குதிச்சிடுறாரு. அதே மாதிரி அங்கே துரத்திட்டு வந்த ஆளுகளும் தண்ணியில் குதிச்சிடுறாங்க. அப்புறம் வந்து அவர் போனமாயிடுற மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இல்லை பத்திரிக்கை ஆஃபீஸில் எல்லாம் வந்து ஊடகத்துல எல்லாம் வந்து பேசப்படுது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து அவர் இறந்தது வந்து 2 நாள் தான் இறந்துருக்கிறாரு. ஆனால் பட் அவர் தண்ணிக்குள்ள இருந்தது வந்து 5 நாளாக வந்து மென்ஷன் ஆகிருக்குது. அது எப்படி அப்படிங்கிற போலீஸ் வட்டாரத்தில் அது ஒரு குழப்பமா இருக்குது, சர்ச்சையாக இருக்குது. இந்த கேஸை எப்படியோ மூவ் பண்ணி எப்படி கண்டுபிடிச்சாகணும் அப்படிங்கிற பட்சத்தில் மூவ் பண்ணிக்கிறாங்க. அந்த இறந்த பிஸ்னஸ் மேனோட ஒய்ஃப் வந்து நைட்டு வந்து ஒரு காரில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு லாரி வந்து இடிச்சிட்டு போயிடுது. அது வந்து அது இறக்குற நிலையில இருக்கிற அப்படி. அந்த டைமில் ஒரு ஆட்டோக்காரன் வர அப்படி. ஆட்டோக்காரன்ட்ட நான் எப்படி தான் நான் புடைக்க மாட்டேன், அது 7th கேரேஜில் தான் எல்லா விஷயமும் இருக்குது, என்னோட அண்ணங்கிட்ட போய் சொல்லிடு அப்படின்னு சொல்லி பேரை சொல்லி எல்லாம் சொல்லிடுற அப்படி. அந்த லேடிஸ் வந்து இறந்தும் போயிடுற அப்படி. அதை கேட்டுட்டு இவன் வந்து வீட்டுக்கு வந்துடுற அப்படி. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இறந்தனால ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன். அந்த நைட்டுக்கும் வந்து ரவுடிகளை போய் அந்த போலீஸ் ஆளையெல்லாம் அடிச்சுட்டு அந்த பிள்ளைய வந்து துரத்துறாங்க. அந்த பிள்ளை எப்படியோ அந்த வீட்டை விட்டு தப்பிச்சு வெளியே ரோட்டுக்கு வந்துடுற மாதிரி இருக்குது. அந்த இவங்க அம்மாவோட அண்ணன் வந்து என்ட்ரி ஆயிடுறாரு. என்ட்ரி ஆகி அவரும் வந்து ஃபைட்டெல்லாம் சண்டையெல்லாம் போட்டுட்டு அந்த பிள்ளையை கூட்டிட்டு ஒரு பாதுகாப்பான இடத்த கூட்டிட்டு போவோம்னு ரவுடி நிறைஞ்ச ஒரு இடத்துல கொண்டு போய் இந்த பிள்ளையை கொண்டு போய் பாதுகாப்பாக வைக்கிறாரு. இந்த மாமன் மேலே தப்பாக சந்தேகப்பட்டு போலீஸ் ரைடு வந்துருது. அந்த இடத்துக்கு வந்து எப்படி கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க. சரி, அந்த பிள்ளைய வந்து எப்படியோ தப்பிக்க வைக்கணும், ஏதோ ஒரு சேஃபாக ஒரு இடத்த கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த சமயத்தில் வந்து இறக்கும்போது அந்த அந்த பிள்ளையோட அவங்க அம்மா சொல்லிவிட்டு அந்த ஆட்டோ ஓட்டுற வந்துடுற அப்படி. இந்த மாதிரி இவங்க சாகும்போது இதெல்லாம் சொல்லிட்டு செத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ இந்த பிள்ளைய நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி பிளேஸுக்கு நான் சொல்கிறேன், அந்த பிளேஸுக்கு நீ போகணும், கூட்டிகிட்டு போய் விட்டுரு அப்படின்னு சொல்லி அதாவது வீட்டுக்கு பின் வழியா வழியா அனுப்பி விட்டுறாங்க. போலீஸ் இந்த பக்கம் ரைடு வந்துருக்குது. எல்லாம் ரைடால தொலைவி ஒருத்தரும் இல்லை ஒருத்தரும் இல்லைன்னா சொல்லிடுறாங்க. போலீஸும் போயிடுறாங்க. ஆட்டோ ஓட்டுற போகிற வழியிலும் ரவுடிக்கு எப்படியோ கண்டுபிடிச்சிடறாங்க. அவங்க அம்மா அப்படி கொண்ட ரவுடிகளை வந்து துரத்திட்டு வராங்க. அந்த டைமில் தான் வந்து அர்ஜுன் வந்து என்ட்ரி ஆகி அவங்க அடிச்சு காப்பாற்றிட்டு அவங்களோட கெஸ்ட் ஹவுஸ் கூட்டிகிட்டு போயிடறாப்படி. கெஸ்ட் ஹவுஸ் கூட்டிகிட்டு போய் தங்க வைக்கிறாப்படி. தங்க வச்சாலும் இவரோட பேச்சுலையுமே நுனியிலையுமே இவங்களுக்கு வந்து சந்தேகமாக ஏற்படுது. இவர் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு அந்த வீட்டை விட்டு போகிற சமயத்தில் இவன் போய் வீட்டையெல்லாம் சர்ச் பண்ணி ஒரு போட்டோ ஒன்று எடுக்கிறாப்படி. அந்த போட்டோவில் வந்து இவங்க அம்மாவும் இவரும் கூட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ இருந்தது. அதனால இவரு தான் ஏதோ கெட்ட ஏதோ பண்ணியிருப்பா அப்படி அப்படின்னு நினச்சிட்டு அர்ஜுன் தூங்கிட்டு இருக்கிற சமயத்தில் இந்த புள்ள வந்து கத்தி எடுத்துட்டு கொல்லான்ட்டு போறா. அப்படி அர்ஜுன் கண்டுபிடிச்சாரு. அப்படி ஏன் இந்த மாதிரி கொல்ல வர அப்படின்னு எல்லாம் சொல்லும்போது, நீ தானே எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அம்மா அப்பாவெல்லாம் நான்லாம் கொல்லல, எங்கள் ரெண்டு பேத்துக்கு முன்னாடி லவ் இருந்தது, ஆனால் அது காலேஜோடய பிரேக்கப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து எங்களோட லைஃப்பை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் அப்பாவே என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறக்கு வந்திருந்தாரு. அவருக்கு இந்த விஷயம் தெரியும், நான் எக்ஸ் லவர்னு தெரியும், ஆனால் இருந்தாலும் எங்கிட்ட ஹெல்ப் கேட்கறக்கு வந்தாரு. அவர் பிஸ்னஸ் வந்து டல்லாக இருந்தது, அது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்லி என்கிட்ட கேட்கற வந்திருந்தாரு. அவரோட அப்பா வந்து நல்ல பிஸ்னஸ்க்கு உண்டான டேலண்டான பர்சனாம அவரு வந்து சன்னியாசம் வாங்கி போயிட்டாரு. அதுக்கு பின்னாடி இவரு ஹேண்டில் பண்ணாரு. இவர் ஹேண்டில் பண்ணது வந்து பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது, அது எப்படி மேம்படுத்தணும்னு என்கிட்ட வந்து கேட்டார். அப்படின்னா அதுக்கோசரம் நான் இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு சொன்னேன். அதே மாதிரி டாப் ரேஞ்சில் போயிட்டு இருக்குது. அவர் அதுக்கப்புறம் அவங்க அப்பா இறந்தப்ப உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் அந்த பிஸ்னஸ் எடுத்து நடத்துங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸ் எடுத்து நடத்தினாரு. கடைசியில் அவங்களும் போயிட்டாங்க அப்படின்னு நல்லா வரிசையாக சொல்ல, அது ரெண்டு பேர்த்துக்கு கொன்னது யாருன்னு நான் கண்டுபிடிக்கணும். அப்போ மூணு பேரும் சேர்ந்து கண்டுபிடிக்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அதில் அர்ஜுன் வந்து உங்களை வந்து துரத்திட்டு வந்தாங்கல்ல, அந்த டைமில் வந்து நான் காப்பாற்றல, அப்போ ஒரு ஆள் சிக்கிட்டான், அவனை நான் அடைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனை போய்ட்டு அடி அடி அடிச்சு அவன் ஒரு சிம்பிளை காட்ட, சரி அவன் எப்படி தப்பிக்க வச்சுட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு போவான்ல, அந்த இடத்த பிடிச்சிடலான்னு சொல்லி தப்பிக்க வைக்கிறதுக்கு இது பண்ணுறான். தப்பிக்க வைக்க பண்ணும்போது செவன்த் கேரேஜுக்கு போய் முடிய ஹீரோ அர்ஜுனு, அந்த புள்ள, அந்த கூட இருக்கிற ஆட்டோ ஓட்டுறவன், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த கேரேஜுக்கு வந்து போகிற மாதிரி இருக்குது. அப்போ தான் வந்து இது யார் கொன்னதுங்கிறது தெரிய வருது. இந்த மாதிரி வேலை தனமாக செஞ்சது ஒருத்தரும் இல்லைங்க. அந்த அந்த பிள்ளையோட அப்பனையும் அவங்க அம்மாவையும் கொன்னது பிள்ளையோட அப்பனோட அப்பன். அதாவது பிஸ்னஸ் விட்டுட்டு நான் சன்னியாசம் வாங்குறேன்ட்டு போனாங்களே, அவரு தான் வந்து இங்கே வந்து பேய்க்கு பூதத்துக்கு நான் பலியிடுறேன் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஒரு முட்டாள்தனமான ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அங்கே கேரக்டர் காட்டுவாங்க. அது அந்த சைடுல ஒரு காமெடியாக இருக்குது. அர்ஜுனு கூட வந்த டீம் எல்லாம் குடிச்சு கட்டி வச்சிருவாங்க. இந்த பிள்ளைக்கு ஏதோ மயக்க மருந்து கொடுத்து படுக்க வச்சு பலியிறக்கெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. அப்புறம் எப்போ போல தெரியாத அர்ஜுன் வந்து எல்லாம் கட்டெல்லாம் வந்துட்டு வந்து சண்டை போட்டு ஜெயிச்சிற மாதிரி காட்டிக்கிறாங்க. அப்புறம் போலீஸ் கடைசி நேரத்தில் தான் என்ட்ரி ஆகும் தெரியாதுங்களா, போலீஸ் கடைசி நேரத்தில் என்ட்ரி ஆகி அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிடுற மாதிரி இருக்கும். இந்த பிள்ளையெல்லாம் வந்து சேஃபாக காப்பாற்றிடுறாங்க. அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டிடுறாங்க. அப்புறம் அர்ஜுன் கிட்ட வந்து கேட்கும்போது இந்த மாதிரி நரபலி எல்லாம் கொடுக்கக்கூடாது, ஒரு முட்டாள்தனமான வேலை, அது மோஸ்ட்லி பணக்காரங்க படிச்சவங்க இந்த மாதிரி வேலையில புகுத்துறாங்க, நீங்க வர தலைமுறைகளாக இந்த மாதிரி குறுக்கு வழியெல்லாம் நாடக்கூடாது, உழைச்சா தான் நம்மளுக்கெல்லாம் வந்து முன்னேற முடியும், உழைக்காம யாருமே வந்து இதுனா வரைக்கும் முன்னேற்றம் கிடையாது, எல்லாமே உழைச்சி தான் முன்னேறி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிலையில ஈடுபடாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸோட இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. அது பின்னாடி எத்தனையோ பேர் அந்த நரபலி கொடுத்த சிக்கன கேஸு செய்தி இதெல்லாமே சேர்ந்து டோட்டலாக நியூஸ்ல எல்லாம் வந்தது, பேப்பரில் வந்தது, அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது, யூடியூப்ல வந்தது, இந்த மாதிரி எல்லாம் நரபலி விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து எல்லாம் கோர்த்து ஒரு கோர்வையாக வந்து அப்படியே வரிசையாக காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த படம் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் போய் பாருங்கள். அடுத்து உங்கள் நல்ல மூவியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.